இந்த கதையோட நாயகன் நான் தாங்க. என்னோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி. வயசு எனக்கு இருபத்திரண்டு. இன்ஜினியரிங் முடிச்ச கையோட விப்ரோ உள்ள கை நிறைய சம்பளம். நான் காலேஜ் படிக்கும் போது ஜிம்முக்கு போய் உடம்ப கட்டுமஸ்தான் வெச்சிருந்தான். எப்போதும் தினமும் நான் உடற்பயிற்சி செய்து கொண்டு தான் வரேன். அப்புறம் எனக்கு ஒரு தங்கை, அவர் பெயர் மித்ரா. வயசு பார்த்தீங்கன்னா இருபது. ரொம்ப அழகா இருப்பா. அடுத்து என்னோட அம்மா பேரு ரமா. அழகா இருப்பாங்க. வயசு முப்பத்தெட்டு. சின்ன வயசுலேயே அப்பாவை, அதாவது தாய் மாமனையே கட்டி கொண்டாங்க. உடனே கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. வயசும் தெரியல. அம்மா கொஞ்சம் பயந்தது. எப்பவும் புடவை தான் கட்டிட்டு இருப்பாங்க. சில நாட்களில் வீட்டிலேயே நைட்டி போட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கணும், அதாவது அப்பாவும் அம்மாவும் எப்பவும் கேம் விளையாடுறதுக்காக தான் இந்த மாதிரி டிரஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்பா பெயர் மணி, பேங்க்ல ஆபீசர். வயசு நாற்பத்தொன்று. ஆள் ஜம்முன்னு இருப்பாரு. என் தங்கை மித்ராவே சொல்லுவா அம்மாவிடம், அப்பாவை காலேஜுக்கு வர வேணாம்னு சொல்லுமா என அப்பாவை பார்த்து நிறைய பேரு என்னோட அண்ணன் கேக்குறாங்க. அப்பாவுக்கு இதுல எப்பயும் பெருமை தான். அது மட்டும் இல்லாம அப்பாவும் சரி அம்மாவும் சரி ரெண்டு பேரும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருப்பாங்க. வீட்டில் எனக்கும் தங்கச்சிக்கும் தினமும் சண்டை தான். சின்ன சின்ன சண்டைகள். டிவில எந்த சேனல் பார்ப்பது, யார் முதல்ல பார்ப்பது என்று சொல்லிட்டு சண்டை வந்து கொண்டே தான் இருக்கும். யாராவது கடவை தட்டினா யார் போய் திறப்பது அப்படி இப்படின்னு அப்பா பல நேரங்கள்ல என்னோட தங்கச்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவா. அம்மா கூட தங்கச்சிக்கு தான் செல்லம் கொடுப்பாங்க. ஆனா என்ன எப்பவும் திட்டிட்டு தான் இருப்பாங்க. சரி, இந்த கதையை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே ஹாய் பண்ணிட்டு வாங்க. நம்ம கதைக்குள்ள போகலாம். காலேஜ் போகையில மித்ரா டிபன் வேண்டாம்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பா. அப்போது எல்லா இடத்திலும் ஓடிட்டு இருப்பான். அப்பா ஏன் இப்படி ஓடுற, ஒழுங்கா ஒரு இடத்தில உட்கார, ஒழுங்கா சாப்பிட்டு காலேஜுக்கும் டிபன் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார். இதனால வீடே ரொம்பவே அமர்க்களமா இருக்கும். நான் தான் தினமும் அம்மாவை காலேஜ்ல விடுவேன். மித்ராவை அப்பா காலேஜ்ல விட்டுட்டு பேங்க் போயிடுவாரு. வரும்போது நான் மித்ராவை காலேஜ் இருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன். மறுபடியும் போய் அம்மாவா அழைச்சிட்டு வருவேன். ஒரு நாள் அப்பா ஆடிட்டிங்னு ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டார். இரண்டு நாள் ஆபீஸ் வேலை. நான் ஆபீஸுக்கும் மித்ரா காலேஜுக்கும் போய் வந்து வழக்கம் போல அன்னைக்கு நாள் போயிடுச்சு. மறுநாள் அப்பா ஏன் வரல அப்படின்னு அம்மாவை கேள்வி மேல கேள்வி கேட்டு மித்ரா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டார். அப்பா செல்போனுக்கும் அங்க வேலை செய்யல. அம்மாவும் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த மித்ரா போதாக்குறைக்கு அன்னைக்கு யாரோ கூட படிக்கும் பொண்ணுக்கு பிறந்த நாள் விழா நைட் வெளியே அவங்க வீட்டிலேயே தங்கிவிட்டாள்.
அன்னைக்கு நைட்டு நானும் அம்மாவும் டிவி பார்த்து கொண்டிருக்கும் போது அம்மா திடீர்னு சீக்கிரமா போய் அவளை கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க, ஏதாவது சீரியல் பார்த்து இந்த மாதிரி சொல்றீங்களா? ஒன்னும் இல்லடா, உனக்கு ஏதாவது வேலை இருக்கா டா, வாயேன் நம்ம பீச்சுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது உங்க கிட்ட பேசணும் நான் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மித்ரா நாயும் அங்கேயே தங்க போயிடுச்சு. உங்க அப்பனும் இல்ல. அம்மாவால கோபத்தை அடக்க முடியலடா. எனக்கும் ஏதோ புரிஞ்சுச்சு. சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேற வேலை இருக்குமா, வாங்க போகலாம், வண்டியில் போகலாம் டா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க நானும் நைட்ல சமைக்கல, நம்ம ரெண்டு பேரும் தாண்டா வெளியிலேயே சாப்பிட்டு கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நான் வண்டி எடுத்தேன். நாங்க வண்டியில போய் அப்படியே பீஸ்ல போய் சேர்ந்தோம். சரின்னு சொல்லிட்டு சுண்டல் வாங்கிக் கொண்டு போய் உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்டு முடியும் வரை அம்மா எதுவுமே பேசல. கொஞ்ச நேரம் கழிச்சு இருட்டியும் போச்சு. டேய் வாடா பீஸ்ல போய் தண்ணில போய் விளையாடலாம் டா அப்படின்னு சொன்னாங்க. வேணாமா, டிரஸ் நினைஞ்சுரும், நேரா வீட்டுக்கு தான் போகணும், டின்னர் வெளியில சாப்பிட முடியாது அம்மா அப்படின்னு நானும் சொன்னேன். அம்மா சொன்னாங்க பரவால்லடா, டிரஸ் நினைச்சா பரவால்ல, இங்கேயே உட்கார்ந்து காயுற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம சாப்பிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் நாங்க பீச்சுக்குள்ள அது தண்ணீரில் விளையாடி கொண்டிருந்தோம். அம்மாவோ வேண்டா, ஆளையே பெருசா வந்துரும் போல உள்ள இழுத்துட்டு போயிடும்போது பத்திரண்டா என்று அம்மா கிட்ட சொன்னாங்க. பயப்படாதம்மா, ஒன்னும் ஆகாது அப்படி சொல்லிட்டு நானும் சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு நாங்க பீச்சில் விளையாடி முடிச்சிட்டு ஓரமா போய் உட்கார்ந்து பசிச்சதுனா சொல்லுமா, நான் போய் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். டேய் எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடா, வெறுப்பா இருக்கு, கோபம் கோபமா வருது டா. நான் என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டேன். ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, ஏதோ பெரிய பிரச்சனையா அம்மா அப்படின்னு கேட்டேன். சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இல்லடா, உன்னோட தங்கச்சியை மித்ரா தான்டா, அவன் வேணும்னே இப்படி பண்றாளா இல்ல தெரியாம இப்படி பண்றான்னு தெரியல, அதுதான் எனக்கு ரொம்ப கோபம் வருதுடா, அவளை செம அடி அடிக்கலாம்னு தோணுதுடா அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி இவ்ளோ கோவப்படுறீங்க அப்படி சொல்லிட்டு நானும் கேட்டேன். இல்லடா, உங்க அப்பாவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் அடிக்கடி கேம் விளையாடறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அம்மா இதுதான் உன்னோட கோபத்துக்கு காரணமா? அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, அப்பா மித்ரா மேல பாசம் வைத்திருக்கிறார் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன்.
சரின்னு சொல்லிட்டு நாங்க பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோம். அம்மாவும் குளிச்சுட்டு எனக்கு சமைச்சு வச்சாங்க. நானும் போய் குளிச்சுட்டு வந்து நைட்டு சாப்பிட்டு முடிச்சோம். இதுக்கு ஒரு வழி இருக்குடா, அதுதான் முதலில் பண்ணணும். அதாவது மித்ராவுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு பார்த்தா இப்பதான் அவளுக்கு இருபத்தொன்று வயசு ஆகுது, வேண்டாம்னு தோணுது. அதுவும் சரிதான், கல்யாணம் ஆச்சு எடுத்தும் கௌதம் என்று முடிக்கிற காரியமா அது. அதுக்குள்ள ஏதாவது அப்பாவும் இவளும் கேம் விளையாடிட்டு வாங்கலன்னு பயமா இருக்குடா. சரி கேம் விளையாடனு போட்டோ அதுவும் முடியாது என கேம் வந்து உங்க எல்லார் முன்னாடியும் விளையாடலாம், அது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நீ கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் பார்த்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில வழக்கம் போல என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தான். ஆனா அப்பா இன்னும் வீட்டுக்கு வரல. உடனே அவன் கேட்டா, எங்க அம்மா அப்பா உடனே காணோம், நேத்து எப்பயோ போனாங்க, இன்னும் வரவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. அம்மாவை ரொம்ப டென்ஷனாகி, நீ அடி வாங்க போற, தேவையில்லாம உன் வேலையை பாரு, ஒழுங்கா காலேஜ் கிளம்புற வேலைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டாங்க. நான் சொன்னேன், எதுக்குமா தங்கச்சியை திட்டுற, விடுமா, அவ இஷ்டத்துக்கு அவன் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக என்ன அண்ணனுக்கு இன்னைக்கு என் மேல பாசம் பொங்கி வருது, எத்தனை நாளா இல்லாத பாசம் இப்ப ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டான். அது ஒன்னும் இல்லமா, உனக்கு சொன்னா புரியாது, நீ சின்ன பொண்ணு இல்ல, ஒழுங்கா காலேஜ் கிளம்புற வேலைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். இப்படியே இரண்டு நாள் போயிட்டு இருந்துச்சு. தங்கச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தா. நான் சொன்னேன், நீ ஒன்னும் கஷ்டப்படாத, அப்பா இல்லை என்றால் என்ன, நான் தான் உன் கூட இருக்கேண்டா, நான் உன்னை பார்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நீ ஒன்னும் என்னை பார்த்துக்க வேணாம், எனக்கு என்ன பார்த்துக்க தெரியும், எனக்கு அப்பா மட்டும்தான் வேணும், நீ ஒன்னு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன டென்ஷனா ரொம்பவே கத்துனா. அடுத்த நாள் அப்பாவும் வீட்டுக்கு வந்தாரு. அப்பா வந்த உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னா. அப்பவும் நான் எங்கேயும் வெளியே போக மாட்டோமா, கவலைப்படாத, நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அவளும் ஒழுங்கா காலேஜ் கிளம்பி போனோம். எல்லாரும் அவங்க வேலைய பார்க்க போயிட்டோம். நைட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தா வந்து பார்த்தா தங்கச்சி சீக்கிரமாவே வந்துட்டு இருந்தா. அப்பாவும் அங்க இருந்தாரு. அம்மா வெளியில எங்கே போயிட்டு இருந்தாங்க. சரி நம்ம காலிங் பெல் அடிக்க வேணாம், நம்ம ஜன்னல் வழியா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அங்க பார்த்தா அப்பா தங்கச்சி கூட கேம் விளையாடிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அம்மா அப்பவே சொன்னாங்க அது உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுச்சு. சரி நம்ம கதை வந்து உள்ள போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ள போனேன். அங்க என்ன பார்த்தாங்க, என்ன பார்த்த உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்பவே பயந்து போயிட்டாங்க.
பயப்படாதீங்க, நீங்க கேம் விளையாடனது ஒரு தப்பும் இல்லை, ஆனால் நல்ல கேமா விளையாடணும். நீங்க விளையாடுற கேம் இல்ல, என்னையும் கூட சேர்த்துக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு அப்பா சொன்னாரு, டேய் மகனே உனக்கு இல்லாததால வா, நாம் இரண்டு பேரும் சேர்ந்து உன் தங்கச்சி கூட கேம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் நாங்களும் நைட்டு ஒன்பது மணி ஆகுற வரைக்கும் கேம் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மாவும் வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா என்கிட்ட கேட்டாங்க, என்னடா தங்கச்சியும் உங்க அப்பாவும் கேம் விளையாடுவது நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, நீ நினைச்சது இது ஒன்னு உண்மை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட சொன்னேன். சரி நம்ம இன்னைக்கு நைட்டு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட சொன்னேன். சரிடா வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மட்டும் முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா கூப்பிட்டாங்க. நானும் அம்மா கூட கேம் விளையாட போயிட்டேன். அடுத்த நாள் காலையில வழக்கம் போல நாங்க எல்லாரும் அவங்கவங்க வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டோம். ஆனா அம்மா மட்டும் என்ன நம்புற மாதிரியே இல்லை, ரொம்பவே கோவமாவே இருந்தாங்க. அம்மா இந்த பாருமா, கோவமா இருக்காதா, ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். டேய் உனக்கு தெரியாதுடா, தங்கச்சியும் உங்க அப்பாவும் கேம் விளையாடுறது நான் பார்த்துட்டேன்டா. கடைசியில் பார்த்தால் நீயும் அவன் கூட சேர்ந்து கேம் விளையாட நான் வெளியே போன மாதிரி போறேன்னு சொல்லிட்டு, ஆனா வீட்டுக்குள்ள இருந்து நீங்க எல்லாரும் கேம் விளையாட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அப்பவே நீ வந்து அப்பாவையும் தங்கச்சியும் கேட்டு இருக்கலாம் இல்லமா, எதுக்கு அப்போ விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அது ஒன்னும் இல்லடா, எல்லாம் பாசம் தான்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த கோபத்தை விடுமா, இனி நம்ம ஒரு குடும்பமா கேம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். என்னவோ என்னோட மனசு மட்டும் அதை ஏத்துக்கவே மாட்டேங்குது. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒன்னும் இல்லமா, எல்லாம் நம்ம மனசு தான், மனசு நீ ஒருநிலைப்படுத்து, எதுவும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். எது நடக்குதோ அது நல்லா தான் நடக்குது, எது நடக்க போதோ அதுவும் நல்லாதான் நடக்கும், நீ நம்பிக்கை வை, கண்டிப்பா நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், நல்ல மாப்பிள்ளை வருவான், அது வரைக்கும் தங்கச்சி அப்பா கூட கேம் விளையாடட்டும், நான் உன் கூட கேம் விளையாடுறேன், சரி இத பத்தி எல்லாம் பேசி காண்பிக்காத, நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தூங்க போயிட்டேன். இப்படியே தான் நாங்க ஒரு மூணு வருஷமா மாறி மாறி எல்லாரும் கேம் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனாலும் அவ அப்பா கூட கேம் விளையாடுவது மட்டும் நிறுத்தவே இல்லை.